கதிரவன் குணதிசை சிகரமந்தணைந்தான். கன இருள் அகன்றது காலையும் பொழுதாய். மது விரிந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தேண்டி. எதிர் திசை நிறைந்தனர் இவரோடும் புகுந்தே. இரும் களி பீட்டமும் பிடியொடு முரசும் அதிரலில் தோன்றுவது எங்கும்
முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை விண்ணுலக திருவாசல் வழிபாடுகள்.
அரங்கத்தம்மா பள்ளி எழுந்த
இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை நள்ளிரவிலிருந்து கூட்டு வழிபாடுகள், செந்தமிழ் வேள்வி, தீப வழிபாடுகள்.
அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
அதனைத் தொடர்ந்து ஞானலிங்கேஸ்வரருக்கும் லக்ஷ்மி நாராயணருக்குமான திருமுழுக்கு இடம்பெற்று முப்பது பன்னிரெண்டு இருபத்தி ஐந்து செவ்வாய் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு படியோமோடு நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற
பிரம்ம நேரத்திலே விண் உலக திருவாசல் திறக்கும் வழிபாடுகள் வெகு சிறப்பாக இடம்பெற இருக்கின்றன. அனைவரும் இறைவனுடைய இறை அருள் பெறவும் அந்த இறை அருள் பங்கெடுத்து நிறைவாக முழுமையான ஆனந்தத்தையும் இறைவனுடைய முழுமையான வழிபாடுகளையும் கண்டுகளிக்க அனைவரையும் வேண்டி நிற்கிறோம்.
பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர்புக்கு முழ.